மைதா பாலை வந்து நம்ம தெளிய வச்சிருந்தோம், நல்லா தெளிஞ்சு தண்ணி மட்டும் மேலேயும் மைதா அந்த மாவு கன்சிஸ்டன்சி கீழே இருக்குது. ஸோ நம்ம இந்த மேலே தண்ணியை மட்டும் நல்லா வடிச்சு எடுத்துக்கிடுவோம்.
செய்வோம், அம்மா.
ஆமா, நான் செய்வேன், அம்மா செய்வேன், அப்புறம் பாப்பா செய்வாங்க. அல்வா செய்வீல்ல?
நல்லா கெட்டி ஆயிருச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு வருது. நல்லா சட்டியில ஒட்டாத மாதிரி நல்லா வரணும், சுருண்டு வரணும். பார்த்தீங்களா, மேலே அப்படியே அந்த எண்ணெய் தெரியுதா பாருங்க. மஸ்கோத் அல்வா சூப்பரா வந்திருக்கு. நம்ம நெய்யை சொன்னா நல்லா எண்ணெயும் நல்லா இறங்கியிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஈஸியான ஒரு 3 பொருளை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி செய்ய போறோம். வேற எதுவும் கிடையாது, அது ஸ்வீட்டான குழந்தைய விரும்பி சாப்பிடக்கூடிய மஸ்கோத் அல்வா தான். அதை எப்படி செய்யலான்றதை நானும் அத்தையும் செஞ்சு காட்டுறோம். வாங்க
ஆமாங்க, இது குழந்தைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா கெட்டு போகாம இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. இது ரொம்ப செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. இது இல்லை, வீட்டில் நாங்கள் எப்பயும் செஞ்சு கொடுப்போம். அதை எடுத்து காட்டுறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
மஸ்கோத் அல்வாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிருவோம். அதுக்கு மைதா மாவு இந்த கப்பில் வந்து நான் ஒரு 3 கப்பு நான் எடுக்கிறேன். 3 கப்பு எடுத்தாச்சு. சரி, அடுத்து என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி தெளிச்சு பூரி மாவு பதத்துக்கு கொஞ்சமா பிசறணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு பூரி மாவுக்கு மாவு பிசைவோம்ல, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டு அது முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சு ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் மாவு வந்து முங்குற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும். தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் வந்து நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பால் வந்து நம்ம எடுக்க முடியும். அந்த பாலை எடுத்து தான் அல்வா கிண்டுறதுக்கு வசதியா இருக்கும். தண்ணி ஊற்றுவோம். பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றமே வந்து அந்த கலரே கொஞ்சம் மாறிடுச்சு. இது அப்படியே ஒரு மணி நேரம் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன, அதுக்கடுத்து நம்ம பால் எடுக்கிறது வசதியா இருக்கும்.
1 hour later.
இப்போ ஒரு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு நம்ம பால் எடுத்துக்கிறலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிடணும். எவ்வளோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு பாலை எடுத்துருங்க. அடுத்து இந்த உள்ள இருக்கிற இந்த கசடு மாதிரி இருக்கும், இதை வந்து நம்ம எவ்வளோ பிசைஞ்சாலுமே வந்து இது கரையாது. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருங்க. இப்போ அந்த கசடை பூரா நம்ம எடுத்துட்டோம். இப்போ பாலை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். சல்லடையில் வடிகட்டுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் துணியை வச்சு கூட நீங்கள் வடிகட்டலாம். இப்போ பாலை வடிகட்டி வச்சாச்சு. இப்போ என்னன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸில் வந்து நான் அந்த பாலை ஊற்றி வச்சு தெளிய வைக்க போகிறோம். ஒரு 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 மணி நேரம் அதை அப்படியே வச்சுருங்க. ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டோம்னா அந்த இது தண்ணி வந்து மேலே இருந்துடும், கீழே இருக்க அது மட்டும் நம்மளுக்கு தேவை. அது ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம அதை பார்த்துக்கலாம்.
1 hour later.
பாருங்க, 2 மணி நேரம் வேலைப்பாடு தான். அழகா இந்த தெளிஞ்சிருக்கு பாருங்க. இது மாதிரி தெளிஞ்சா தான் அல்வா சூப்பரா வரும்.
சரி, இவ்வளோ தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னா இது தண்ணியை வந்து வடிகட்டி இந்த பாலை மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிறணும். அதுக்கு அடுத்து என்னன்னா தேங்காய் பால். தேங்காய் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்கு.
தேங்காய் மிக்சியில போட்டு ஆட்டி
தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்குங்க. இதுல வந்து இப்போ பால் எடுத்துக்கிறலாம். 3 கப்பு மாவு எடுத்தாங்க. அதுக்கு 2 தேங்காய் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தேங்காய் வேணும்னா 2 தேங்காய் எடுத்து நான் அரைச்சிருக்கேன். அதை இப்போ பால் எடுப்போம். இதை வந்து நான் மிக்சிலேயே அரைச்சாச்சு.
ஆட்டோர்ல அரைக்கலாம். நான்லாம் ஆட்டோர்ல அரைப்பேன். மருமக மிக்சியிலே போட்டு அடிச்சிருச்சு. இதுவும் நல்லா தான் ஐடியா தான், வேகமாக செஞ்சிடலாம். ஆட்டோரில் கொஞ்சம் லேட் ஆகும். அது கரண்ட் மூலியம், இது கை மூலியமா. அம்மா அல்வா செய்கிறாங்களா, செய்ய போகிறாங்களா? நாங்கள் தான் செய்யணுமா? அம்மாவும் நானும் சேர்ந்து செய்கிறோம். என்னப்பா? விறகு அடுப்புல வச்சு செய்வோம். ஆமாம், நான் செய்வேன், அம்மா செய்வேன், அப்புறம் பாப்பா செய்வாங்க. அல்வா செய்வீல்ல? தேங்காய் பால் பிள்ளைகளுக்கே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதயத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பிள்ளைகளை தேங்காய் பால் வந்து நல்லா வளர்க்கும் பிள்ளைகளை.
குடல் புண்ணு ஆத்தினத்தை
வயிற்றுல குடல் புண்ணு, வயிற்றுக்குள்ள குடல் புண்ணு இருந்தால் நல்லா தேங்காய் பால் எடுத்து சூடு பண்ணி குடித்தாலே நெஞ்சு தைரியம், உடம்புக்கு நல்லா வயிற்றுக்குள்ள புண்ணு ஆற்றும்.
மைதா பாலை வந்து நம்ம தெளிய வச்சிருந்தோம். நல்லா தெளிஞ்சு தண்ணி மட்டும் மேலேயும் மைதா அந்த மாவு கன்சிஸ்டன்சில கீழே இருக்குது. ஸோ நம்ம இந்த மேலே தண்ணியை மட்டும் நல்லா வடிச்சு எடுத்துக்கிடுவோம்.
ஆமாம், சரி. கொல கொலன்னு இருந்தது, பரவாயில்லையே. ஆ கீழே ஊற்று.
தண்ணீர் கழிச்சு வச்ச தண்ணியா ஒரு சின்ன இன்னும் திருக்கணும், இன்னும் கொஞ்சம் இருக்கணும்.
கொஞ்சம்
ஆ போ.
ம்
சரி, இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்ம இதில் 3 கப்பு மாவு போட்டோம். இப்போ எவ்வளோ பால் இருக்குன்னு பார்த்துருவோம்.
எத்தனை கப் எடுத்தீங்க?
3 கப்பு எடுத்தேன், 2.75 கிட்ட வந்துருக்குது.
சரி சரி. இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம்.
தேங்காய் பால் சேர்க்க இதோட நம்ம எவ்வளோ நம்ம பால் எடுக்கிறோமோ அதை விட 3 மடங்கு தேங்காய் பால்.
இப்போ 3 கப்பு வச்சுக்குவோம்.
அவன் 3 கப்பு 9 கப்பு நம்ம எடுக்கணும்.
ஆ சரி.
ஊற்றிட்டாங்க.
ம்
தேங்காய் பால் வெள்ளையா பால் மாதிரி
9 கப்பா ஊற்றுனா?
9 கப்பு ஊற்றணும்.
ம்.
இதில் நல்லா அலசி தேங்காய் பாலையும் அந்த இதில் உள்ள பாலும் அலசணும். அலசி 9 கப்பு கரெக்டாக கொண்டு வந்துடணும்.
9 கப்பு.
நல்லா
சரி, இப்போ பாலையும் தேங்காய் பாலையும் மைதா பாலையும் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கிட்டோம். இப்போ அடுப்பில் வச்சு நம்ம அல்வா கிண்டி ரெடி பண்ணிடலாம்.
சுடலை, இப்போதானே வச்சுருக்கோம், சுடாதுல.
பால் ஊற்றிடலாமா?
ஆ ஊற்று.
ஏன்
தேங்காய் பாலும் மைதா பாலும் சேர்த்து ஊற்றுறாங்க.
பால் ஊற்றுறதுமே வந்து நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா மைதா பால்னால வந்து அடியில போய் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்னன்னா கிளறிக்கிட்டே இருக்கணும்.
அது வேணும் அப்பா, தோசை கரண்டி வச்சு கிண்டினா போதும்ல. அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும். என்னப்பா?
சரி.
நல்லா எரிக்கணும். கேஸ்லாம் ரொம்ப லேட் ஆகும். இது விறகு அடுப்பை கண்டி சீக்கிரமா எரியுது. பெரிய பெரிய கடையில நல்லா அல்வாவுக்கு பெரிய பெரிய விறகு நல்லா வச்சு கண கண எரிச்சு அல்வா கிண்டுவாங்க. அதுதான் சரியா வரும்.
இது 3 கப்பு நம்ம மாவு எடுத்தோம்.
சரி,
அதனால 3 கப்பு சீனி போட்டுறோம். அதே அளவு தான் மாவு எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு தான் சீனியும்.
இதெல்லாம் நல்லா கிண்டி வச்சுட்டா யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா 2 துண்டு அல்வா வச்சு கொடுக்க நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம் நல்லா.
இப்போ தண்ணியா இருந்துச்சு, இப்போ நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இறக்கி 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 நல்லா வேகமாக கெட்டிப்படும். தண்ணியில உள்ள தண்ணி எல்லாமே என்னன்னா எவாபரேட் ஆகி நல்லா கெட்டிப்படும். இது கலர் தேவையில்லை, ஆனால் கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். வந்து ஜீனியவே வந்து என்னன்னா கேரமலைஸ் பண்ணி அதை சேர்த்துக்கிறோம் நாங்கள்.
கேரமல்ஸ்னா எப்படி?
கொஞ்சம் அப்படியே சீனியை கொஞ்சம் 2 ஸ்பூன் சீனியை வந்து வடச்சட்டில் சிம்லேயே வச்சு நல்லா தண்ணியெல்லாம் விடக்கூடாது.
ஆ. ம். ஆ.
கேரமலைஸ் ஜீனி அப்படியே அந்த ஹீட்லேயே வந்து என்னன்னா உருக விடணும்.
ஊறுகணுமோ?
ம்.
ஆ சரி.
தண்ணி விடாமல் 2 ஸ்பூன் போட்டு அப்படியே வடச்சட்டில் கிண்டினா அந்த கலரில் வந்துடும் சீனியை.
ஆமாம், அல்வா கலர் பிடிக்காம இருக்கும். 2 பேரும் சேர்ந்து கிண்டுறது. பெரிய கரண்டினா நல்லா இருக்கு, சின்ன கரண்டினால 2 பேரும் சேர்ந்து கிண்டுறோம்.
பிடிக்க ஆரம்பிக்குது. அது அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிக்குது. விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும்.
பிடிக்க விடாம கிண்டணும், விடாம கிண்டணும். அல்வா பாருங்க இப்படி இருக்கணும். கட்டி விடாம கிண்டிடணும். மடமடன்னு எரிக்கக்கூடாது அடுப்பு. கடைசி வர வர தீயை குறைக்கணும். சிம்மில் வச்சு எரிக்கிற மாதிரி விறக குறைச்சி வச்சு எரிக்கணும். மருமகளே கைப்பக்குவம் நல்லா தேறிடுச்சு அல்வால.
அத்தை
சூப்பரா கிண்டிட்டா.
நல்லா கெட்டி ஆயிருச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வருது. நல்லா சட்டியில் ஒட்டாத மாதிரி நல்லா வரணும், சுருண்டு வரணும்.
எண்ணெயே ஊற்றாம தேங்காய் பால்ல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு விடுவார்.
சொல்லு.
நெய், நம்ம நெய் எதுவுமே ஊற்றவே இல்லை. நம்ம தேங்காய் பால் தான் ஊற்றணும். அந்த தேங்காய் பால்லேருந்து அந்த எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு அப்படியே ஒன்னோட ஒன்று அப்படியே ஒட்டாமல் அப்படியே உருண்டு வரணும். இந்த இப்பயே கொஞ்சம் நல்லா ரொம்ப ஒட்டாம தான் வருது. இன்னும் கொஞ்சம் மட்டும் நமக்கு இதாச்சுன்னா அவ்வளோதான், ரெடி. அல்வா ரெடி ஆயிருச்சு. இப்போ என்ன செஞ்சுக்கலாம், ஒரு தட்டுல வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை தடவி நம்ம வச்சுக்கலாம். நல்லா சுருண்டு வந்துருச்சு பாத்தீங்களா? இப்போ நம்ம எண்ணெய் தடவை தட்டுல வந்து இப்போ நம்ம அல்வாவை தட்டி வச்சிடலாம். எடுத்து தட்டிடலாமா?
ம்.
பாருங்க, பாத்தீங்களா? மேலே அப்படியே அந்த எண்ணெய் தெரியுதா? இப்போ தட்டில் தட்டி வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் நம்ம நல்லா கொஞ்சம் ஆற விடுவோம். ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா கொஞ்சம் இந்த கெட்டி அந்த டேஸ்ட் வந்து எனக்கு நம்ம சூடாக சாப்பிட்றத விட அந்த ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டா இதோட டேஸ்ட் நமக்கு நல்லா தெரியும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அல்வா செஞ்சு ஒரு 6 மணி நேரம் தனியாக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேலே ஒரு க்ரஸ்ட் மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நல்லா அது தேங்காய் பால் தான், நம்ம நெய்யோ இல்லை எண்ணெயோ எதுவும் ஒரு துளி நம்ம சேர்க்கவே இல்லை. இருந்தாலும் பார்த்தா எவ்வளோ வந்து ஆயிலியாக தான் இருக்குது. எல்லாமே என்னென்னா அந்த தேங்காய் பாலில் உள்ள சத்து தாங்க, வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. muscoth halwa சூப்பராக வந்திருக்கு. நம்ம நெய்யை சொன்னா இல்லையா, ஆனால் எண்ணெயோ நெய்யோ சேர்க்கவே இல்லை. ஆனால் எங்கள் ஐயா பாருங்க எவ்வளோ எண்ணெய் ஆயிலியாக இருக்குன்னு சொல்லி. தேங்காய் பாலோட அந்த தேங்காய் எண்ணெய் இருக்கும்ல, அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நல்லா அழகா நல்லா ஸ்வீட்டாகவும் நம்ம இனிப்பு நல்லா சேர்க்கலாம். அந்த பாலில் உள்ள இனிப்பே வந்து நல்லா இறங்கியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லி எங்கள் கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.